லோ பிரைஸ்ல உண்மையாவும் நேர்மையாவும் தெளிவாவும் இருக்கும். உள்ளத உள்ளபடி சொல்லிடுவோம். முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயில இருந்து நம்ம கிட்ட கார் இருக்குது. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வண்டி தெளிவா இருக்கு. இந்த வண்டி நம்ம எங்க வேணாலும் டெலிவரி கொடுக்கலாம். வண்டி என்ன நம்ம சொல்றோமோ குவாலிட்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஆல்டோ வண்டி பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஒரு தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு தெளிவா வண்டி ஒன் லேக் பட்ஜெட்டுக்குள்ள வண்டி கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பக்கா கண்டிஷன்ல தான் வண்டி இருக்குது. நீங்க மெக்கானிக்கோட வந்து செக் பண்ணி எடுத்துப்போம். ஒர்க்கிங்ல இருக்குது, ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங் இருக்குது, இன்டீரியர் எல்லாமே பக்காவா இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. இது யாருக்கு வந்துருக்கு பாத்தீங்கன்னா காரைக்குடியில.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர். ராணி சூப்பரா இருக்குண்ணா. Rani cars
okay, தீபாவளிக்கு நம்ம நேரா சந்திக்க முடியல.
ஹாப்பி தீபாவளிங்க.
உங்களை எல்லோருக்கும் Mr Camera Man சேனல் மூலியமா தீபாவளியும் முடிஞ்சிருச்சு. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களும் சொல்லிடுறேங்க. அடுத்தது நம்ம பாத்தீங்கன்னா குழுக்களும் நம்மளுக்கு முடிஞ்சது இப்போ.
சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க.
ஆமா, சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்குது. யூடியூப்ல போயிட்டு லைவ்னு போட்டீங்கன்னா மிஸ்டர் கேமராமேன் சேனல்ல நீங்க எல்லாரும் பாத்துக்கலாம். அதுவும் போக ஷார்ட்ஸ்லயே எல்லாரும் யார் யாருக்கு விழுந்திருக்குது என்னங்கிறத நம்ம போட்டுருவோம்.
ஆமாண்ணே, சூப்பர்ண்ணே.
இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அண்ணா ஓகேண்ணா. First of all Rani cars எப்படி வரணும்?
First of all Salem to Attur போற வழியில வாழப்பாடிங்கிற இடத்துல நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு ஆட்டோல கேட்டீங்கன்னா ராணி கார்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க. நியூ ஆர்டிஓ ஆபீஸுக்கு பக்கத்துல, நம்ம வாழப்பாடியில ஆர்டிஓ ஆபீஸுக்கு பக்கத்துல முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம வீட்டிலேயே நம்ம ஆபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க எங்க இருந்து வந்தாலும் சேலம் வந்துடலாம்.
சூப்பர்ண்ணே,
வாழப்பாடின்னு நீங்க கேட்டீங்கன்னா யாரு வேணா சொல்லுவாங்க. வாழப்பாடியில வந்து இறங்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துருங்க. அந்த ஆட்டோக்கான சார்ஜ் நம்மளே கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணே.
ஆமாங்க, நம்ம எப்பவுமே ராணி கார்ஸ்ல நம்ம சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா லோ பிரைஸ்ல உண்மையாவும் நேர்மையாவும் தெளிவாவும் இருக்கும். உள்ளத உள்ளபடி சொல்லிடுவோம்.
இந்த தடவை நீங்க நீங்க இந்த தடவை ஃபுல் எல்லாமே லோ பட்ஜெட் காசு மட்டும் தான் இறக்கிருக்கீங்க.
பிரைஸ் பெஸ்டா இருக்கும்.
வேற லெவல்ண்ணே.
ஆமாங்க, நம்ம போ இந்த பிரைஸ் இந்த பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயில இருந்து நம்ம கிட்ட கார் இருக்குது.
இந்த தடவை எவ்வளவு கொடுக்க போறோம்? என்னண்ணா ஃபர்ஸ்ட் நாற்பத்தாறுல ஆரம்பிச்சீங்க, ஐம்பத்தாறு, நாற்பத்தெட்டு, இப்போ முப்பத்தி ஏழுக்கு வந்துட்டீங்களா?
முப்பத்தி ஏழுக்கு வந்துட்டோங்க. முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கார் கொடுக்குறோமே, அது ஓட்ட முடியாது அப்படின்னா உங்களுக்கு நாங்களே டெலிவரி கொடுக்குறோம்.
அப்படியா?
எங்க இருந்தாலும் இந்த வண்டி நாங்களே டெலிவரி கொடுப்போம்.
இந்த வண்டி என்னது?
ஆமா, இந்த வண்டி தான்.
சூப்பர்.
ஆமா, நீங்க என்ன வண்டி ஓட்ட முடியாதா அப்படிங்கிற மாதிரி இது இருக்குன்னா நீங்க ஒரு நீங்க நேரா வந்துடலாம். வண்டியை பார்த்துட்டு ஓகே புக் பண்ணிட்டு டிரைவர் போட்டு உங்களுக்கு வண்டி டெலிவரி கொடுக்குறோம்.
தேர்ட்டி செவன் தௌசண்ட்க்கு
ஆமா, தேர்ட்டி செவனுக்கு நீங்க டிரைவர் போட்டு உங்களுக்கு வண்டி டெலிவரி.
எப்படி அமௌண்ட் ஃபிக்ஸ்டானது?
Amount fixed fixed.
Amount fixed thirty seven தௌசண்ட்க்கு எடுத்து கொடுத்துருவோம்.
ஆமா, தேர்ட்டி செவன் தௌசண்ட்க்கு ஒரு லோக்கல் நம்பரு, ஒரு தெளிவான எயிட் ஹண்ட்ரடு ஓட்டி பழக ஒரு அருமையான வண்டி.
ஓகே ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
ஓகேங்க.
முப்பத்தி ஏழுக்கு வண்டி இருக்கு.
ஆமாங்க, நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு வண்டி இருக்குதுங்க.
அடுத்ததுண்ணே எதுண்ணே?
இந்த இந்த வண்டி பாருங்க, மாருதி ஜென்னு நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாருதி ஜென்னு பிக்சடா கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகே
எல்பிஜியோட இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல, ஒரு லோக்கல் நம்பரு.
ஓகே.
எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு பாருங்க வண்டி நம்பரு. வண்டி இன்ஜின் பக்காவா இருக்குது. இந்த வண்டியை நம்ம எந்த ஊருக்கு வேணாலும் டெலிவரி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி கண்டிஷன். லோ பிரைஸ்ல வண்டி கொடுக்குறோம்.
நாற்பத்தி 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 ஆறு கொடுத்துடலாம்.
நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு பிக்சடா கொடுத்துடலாங்க.
ஓகே
ஆமா, முடிஞ்சா நேரம் வாங்க, இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் முடிஞ்சா கம்மியா கூட பண்ணி தரேன்.
ஓகேண்ணே,
இந்த வண்டி எங்க வேணாலும் நம்ம டெலிவரி கொடுக்குற கண்டிஷன்ல வண்டி நல்லா தான் இருக்குங்க.
சூப்பர்.
அதே மாதிரி கம்மியாக ரேட்டு கொடுக்குறமே, குவாலிட்டி இல்லாம இருக்கணும். ஒரு ஓட்டி பழக வண்டி இல்லாதவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் வீடியோவில், கொஞ்சம் லோ பிரைஸ்ல வண்டி கொடுக்குறேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே லோ பிரைஸ்ல நம்ம வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
வண்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணே. நாற்பத்தி ஏழுக்கு முப்பத்தி ஏழுக்கு நாற்பத்தாறு நாற்பத்தாறு.
ம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு.
வேற அடுத்த காரணே
நான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்குது.
ஐம்பத்தஞ்சுக்கா?
ஆமாங்க.
சூப்பர். சொல்லுங்கண்ணே, எந்த வண்டி இது?
ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சியோட கரண்டோட இருக்குது.
ஓகே ரைட்டு.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வண்டி தெளிவா இருக்கு. இந்த வண்டி நம்ம எங்க வேணாலும் டெலிவரி கொடுக்கலாம்.
ஓகே, வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
வண்டி கண்டிஷன் பக்காவா இருக்குது.
சூப்பர்ண்ணே.
ஆமா, அதே மாதிரி பாருங்க.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற காருக்கெல்லாம் புக்கு கரெக்டாக இருக்குமாண்ணே? எல்லாமே எல்லா புக்கெல்லாம் ரெடியாக இருக்குமாண்ணே அதுக்கு?
ஆனா புக்கு பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஓகே,
நீங்க எஃப்சி இல்லாத வண்டிகளுக்கும் நீங்க வேணுமா எடுத்துடலாம். அதுக்கான அமௌண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்களே பண்ணி தருவோம். புக்கு பேப்பர்ஸ் வண்டி நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். நம்ம இங்க இருந்து என்ன ஊருக்கு வேணாலும் அந்த வண்டியை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு வண்டி போட்டனே, அந்த வண்டி என்ன ஊருக்கு வேணாலும் வண்டி டெலிவரி கொடுக்க முடியும் கொடுக்க முடியும்.
வெளியே கொடுக்க முடியும். சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
ஓகேங்க. அதுதான் நம்ம ராணி காசுல எப்பவுமே வந்து வண்டி என்ன நம்ம சொல்றோமோ குவாலிட்டியா இருக்கும். கம்மியா கொடுக்கறதுனாலும் வண்டி குவாலிட்டியா இருக்குதான்னு பார்த்தா கொடுப்போம்.
ரைட்ண்ணே.
எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இருக்காது.
அடுத்துண்ணே?
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஆல்டோ, ஒரு கோயம்புத்தூர் நம்பருங்க.
ஓகே, சூப்பரு.
வண்டி பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
எண்பத்தேழா?
எஃப்சி கரண்டோட இருக்குது.
ஓகே
எல்பிஜியோட எண்டாஸ் இருக்குதுங்க. டேங்க் மட்டும் இல்லை, தேவைப்பட்டா நீங்க டேங்க் போட்டுக்கலாம்.
ஓகே,
ஆமா, எல்பிஜி புக்ல எண்டாஸ் இருக்குது.
அதாவது எம் எண்பத்தேழு.
எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு.
Right right. என்ன இயர்ண்ணா சொன்னீங்க இது?
ஆமா, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர் கரண்ட்ல இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஆறு. பேப்பர்லாம் கிளியராக இருக்குது. ஓகே, சூப்பர்ண்ணே.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஒரு தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு தெளிவா வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல. என்ன ஊருக்கு வேணாலும் போலாம் நீங்க. வண்டி தெளிவா இருக்குது, பக்காவா இருக்குது.
Right, super. என்ன இயர்ண்ணே சொன்னீங்க இது?
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர் ரெண்டுமே எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். பேப்பர்லாம் கிளியராக இருக்குது நமக்கு. ஓகே,
நேம் டிரான்ஸ்ஃபர் நம்ம பண்ணியா கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், பேப்பர்ஸ் முப்பது வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. எல்பிஜி எண்டாஸோட இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் என்ன ஊர் வேணா வண்டி டெலிவரி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி தெளிவா இருக்குது. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே புக் பண்ணுங்க. வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு, Eighty seven thousand.
eighty seven thousand.
நம்ம எல்லாமே ஒன் லேக் பட்ஜெட்டுக்குள்ள வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
Super super super
எல்லாமே பக்கா கண்டிஷன்ல தான் வண்டி இருக்குது. நீங்க மெக்கானிக்கோட வந்து செக் பண்ணி எடுத்துட்டு போங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
ஓகே.
ஓகே, அடுத்ததுண்ணா சாண்ட்ரோ.
சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி மூணு மாடல், எஃப்சி முப்பது வரைக்கும் கரண்ட்ல இருக்குது.
ஆ ஓகே,
இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. ரெண்டு ஓனர்ல இருக்குதுங்க. நேம் டிரான்ஸ்ஃபர் உங்க நேமுக்கு வண்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஊரா இருந்தாலும் பக்காவா பண்ணி கொடுத்துருவோம்.
மாற்றி கொடுத்துறீங்க. ஓகே, என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறது?
எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலா கொடுத்துடலாம்.
எண்பத்தி ஏழுக்கு.
ஆமா,
பரவாயில்ல, இந்த தடவை இந்த லைனே வந்து ஒரு லட்ச ரூபாய் கூட தான் வச்சிருக்கீங்க இருக்கேன்.
ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ளதான் இருக்குது.
ஓகே,
அலாய்மெண்ட், வீல் அலாய்மெண்ட் வரைக்கும் பார்த்துட்டாங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது, ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங் இருக்குது, இன்டீரியர் எல்லாமே பக்காவா இருக்குது. நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியே கொடுத்துருவோம். எண்பத்தி ஏழாயிரம் ரூபா. நேரா வாங்க, முடிஞ்சா கஸ்டமர் வண்டி தான் பேசி பண்ணி முடிஞ்சா பண்ணி தரேன் பண்ணி தரேன்.
பண்ணி கொடுத்துடலாம். ரைட்ண்ணே ரைட்ண்ணே. ஓகேண்ணே, இப்போ இதெல்லாம் ஓகேண்ணே. அந்த ஆமணிலாம் நிற்கிது, அதெல்லாம் என்ன இண்டி ஏன்னா இண்டிகாவில் வந்துருக்காட்டுருக்குண்ணே, பார்த்தலாமா?
ஆமாங்க, இண்டிகா ஒன்று இருக்கு, வாங்க, அதுவும் வாங்க இருக்கு.
அது ஆமணி எவர் கிரீன் ஃபேவரட் எல்லாத்துக்கும் தான். சொல்லுங்கண்ணே இதை பற்றி.
ஆம்னி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் எம்பிஎஃப் இன்ஜினுங்க. ரெண்டு ஓனர் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்க எடுக்கணும். அமௌண்ட் கொடுத்தா நாங்களே எடுத்து கொடுத்துருவோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே பண்ணி கொடுத்தா தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
ஓகே,
இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். வண்டி தெளிவா இருக்குது. என்ன ஊர் வேணாலும் வண்டி டெலிவரி கொடுக்கலாம். வண்டி எங்க இருந்தாலும் வண்டி நம்ம டிரைவர் போட்டு கொடுக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு இன்ஜின் பக்காவா இருக்குது.
பக்காவாக இருக்குது,
மிஸ் பண்ணிடாதீங்க. எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எஃப்சி இல்லாம எஃப்சியோட எண்பத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ரைட்ண்ணே, சூப்பர்.
டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சிங்கிள் ஓனர்ல இருக்குதுங்க. எஃப்சி இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்ல. வண்டி நாலு டயரும் நியூ கண்டிஷன்ல இருக்குது. ஏசி இன்டீரியர் எல்லாமே பக்காவா இருக்குது. இன்ஜின் வந்து பக்காவா இருக்கு. டிஎல்எஸ்ங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க.
எண்பத்தேழு.
எண்பத்தி ஏழாயிரம் தான்.
என்ன நிறைய எண்பத்தேழு இருக்க மாட்டிருக்கேன்.
எல்லாமே எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு. எல்லாமே கரண்ட்லயே வந்திருக்குது. நம்ம இருக்கிற வண்டி எல்லாமே பக்காவா இருக்குது.
சூப்பர் சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே
கரண்டோட இருக்குது. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகேண்ணே.
அடுத்து பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஆல்டோ.
ஆல்டோ. ஓ ஓ ஓ சூப்பர்
ஆமாங்க, வண்டி நல்லா இருக்குது. நீங்க செக் பண்ணிக்கலாம். என்ன ஊருக்கு வேணாலும் வண்டி டெலிவரி கொடுக்குற கண்டிஷன்ல தான் இருக்கு.
சூப்பர்ண்ணே,
எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் இல்ல, போட்டு கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே
எம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஆல்டோ.
ஓகே,
டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி. நேரா வாங்க, இன்னும் ஏதாவது சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். நாலு டயரும் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்ஜின் பக்காவா இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. வந்து ஓட்டி பாருங்க. ஒரு சின்ன சின்ன ஒர்க், டிங்கர் ஒர்க் மட்டும் இருக்கு. முடிஞ்சா அது இங்கே செஞ்சு தர சொல்லி நான் பேசுறேங்க கஸ்டமர்கிட்ட. இல்லைன்னா நீங்க வாங்க, சப்போர்ட் பண்ணி தரேன்.
சூப்பர்ண்ணே
ஆமா, வண்டி பக்காவா இருக்கு. இது எந்த ஊர் வேணாலும் டெலிவரி கொடுக்கலாம். வண்டி எல்லாமே பக்காவா இருக்கு.
சூப்பர்ண்ணே
டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருக்குங்க. அது வரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளி லீவுனால இது பண்ணிருக்காங்க. வரத்துக்குள்ள செஞ்சு வச்சிருவோம். நம்ம இந்த வண்டிக்கு எழுபத்தி ஒன்பதாயிரம் கேக்குது. நேரா வாங்க, கஸ்டமர் வண்டி தான். பேசி இன்னும் அனுசரிச்சு பெஸ்டா வாங்கி தரேன்.
சூப்பர்ண்ணே.
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட் இருக்குது. இன்டீரியர்லாம் பக்காவா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. லோக்கல் நம்பர் தெளிவா இருக்கு. மாருதியில ஓம்னி கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் எல்பிஜி எண்டாஸோட இருக்குது. எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துருவோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா தெளிவா இருக்குது. இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கேக்குது. நேரா வாங்க, கஸ்டமர் வண்டி பெஸ்டா பண்ணி தரேன். நம்ம பாத்தீங்கன்னா குழுக்களை வந்து சிறப்பா நடத்தி முடிச்சிட்டோம். உங்க குழுக்கள் போட்ட அனைவருக்கும் கோடான கோடி நன்றிங்க. நம்ம கார் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் அறிவிச்சிருந்தோம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க நீங்க கொடுத்த சப்போர்ட் எனக்கு ஆதரவுல ஒரு இருபத்தஞ்சு பிரைஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பிரைஸ் பாத்தீங்கன்னா நெக் பேண்ட் கொடுத்துருக்கோம். இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குங்க. இருபத்தி ஒண்ணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கருங்க, ஏர்பட்ஸ்.
ரொம்ப ஏர்பட்ஸ். ஓகே.
அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு கார் ஸ்பீக்கர்ஸுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சு வேக்கம் கிளீனரு. அப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா வெள்ளி காயின் பத்து பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்க வெள்ளி காயின் பத்து பிரைஸுக்கு எல்லாருக்கும் நம்ம இந்த அட்ரஸ்ல கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் காரு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பிரைஸ் இந்த இதுங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் இந்த கார் கொடுத்துருக்கோம். எல்லாம் சிறப்பா முடிஞ்சிட்டோம். இது யாருக்கு விழுந்திருக்கு பாத்தீங்கன்னா காரைக்குடியில அழகப்பன் பி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணு இந்த டோக்கன் நம்பருக்கு விழுந்திருக்குதுங்க. எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. இந்த குழுக்களை நான் சிறப்பா பண்ணி கொடுத்துட்டேன். நீங்க ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள், வாழ்த்துக்கள், நன்றி நன்றி.